நெஞ்சங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. தனுஷ் குபேரா படத்தில் ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின வார்த்தைகள் எல்லாமே வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து போய்கிட்டு இருக்கு. நிறைய கமெண்ட்ஸை வந்து நான் படித்து பார்த்தேங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. உனக்கு என்ன தகுதி இருக்குது, எவனுக்கு விவாகரத்து ஆனாலும் அதுக்கு நீ தான் காரணமாக இருப்ப, நீ எல்லாம் ஒரு ஆளா, வாய் வண்ணாரப்பேட்டை வரைக்கும் போகுது, என்ன ரஜினின்னு நினப்பா, சூப்பர் ஸ்டார்னு நினப்பா, கையில் கொஞ்சம் காசு வந்துச்சுன்னா அது ஓவராக ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஏகப்பட்ட பதிவுகள். அதாவது சாதாரண ஒரு பின்புலத்தில் இருந்து வந்த தனுஷ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, ஏன் ஹாலிவுட்டில் கூட நடிச்சிட்ருக்கா அப்படி. ஸோ தேனியில் இருக்கக்கூடிய அல்லி நகரம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்திலிருந்து வந்த தனுஷ் இன்னைக்கு மிகப்பெரிய இடத்தை வந்து எட்டியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா வந்து ஒரு விதை மாதிரி போட்டிருந்தா கூட ஸோ அவருடைய சொந்த உழைப்பால் தான் வந்து தனுஷ் வந்து முன்னேறி இருக்கிறாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவர் ஆரம்ப கால படங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அவரை. ஆள் எலும்பாக இருக்கிறான், இவெல்லாம் ஒரு நடிகனா, இவனை நாங்கள் வந்து நடிகனாக ஏற்றுக்கொள்ளணுமா, இவனை நாங்கள் ஹீரோவாக ஏற்றுக்கணுமா, ஓ ஏ ஒல்லி பாச்சானா இருக்கிறான், இவெல்லாம் எப்படிங்க வந்து நடிக்கிறான், அவன் ஆளும் அவன் முகரையும் அவன் போட்டிருக்க அந்த கண்ணாடியும், காதல் கொண்டேன் படத்துலலாம் அவருக்கு அவ்வளோ வந்து கடுமையான விமர்சனங்கள். எல்லாத்தையும் தாண்டி நடித்து நடிப்பு அரக்கனாக வந்து இன்றைக்கி தனுஷ் உயர்ந்து நிற்கிறார். ஸோ இந்த சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு எதிராக சில கும்பல் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அவரை பற்றி ஒரு ட்ரோல் பண்ணுறது, யாரா யாருக்காவது விவாகரத்து வந்தாவே அதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேவலமான வேலைகளை வந்து சினிமா துறையில் இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த பயில்வான் ரங்கநாதன் அவருடைய பேட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் தனுஷ். எவன் குடும்பம் பிரிஞ்சாலும் அதற்கு காரணம் தனுஷ். தனுஷ் தான் வந்து தமிழ் சினிமாவுடைய ப்ளே பாய். பல குடும்பங்கள் வந்து பிரிவதற்கு அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய சில தேவையில்லாத ஆணிகள் எல்லாமே வந்து தொடர்ந்து அவரை கடுமையாக விமர்சனம் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இருந்த போதிலும் அவருக்கு வந்து நடிப்பு தான். ஸோ நடிப்பை வச்சு இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை எட்டிவிட்டார். அவர் வந்து மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக வந்து வளருவார். ஸோ நடிப்பு மட்டுமல்லாமல் டைரக்ஷன்லேயும் சரி அவர் வந்து ஒரு சகலகலா வல்லவன் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். தன்னைத்தானே செதுக்கி உழைப்பால் உயர்ந்தவர் தனுஷ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எத்தனையோ பேர் சினிமா துறையில் வந்து சரியில்லாமல் வந்து போயிருக்கிறாங்க. ஸோ ஆள் அட்ரஸ் இல்லாமல் வந்து போயிருக்காங்க. ஸோ தனுஷ் வந்து எப்படி இருந்து வந்து இன்றைக்கி எப்படி நிற்கிறாரு, ஒவ்வொரு படமும் வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுது. அவர் இந்த அசுரன் படம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிக்கலை, வாழ்ந்திருக்காரு. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, எவன் குடும்பம் பிரிஞ்சாலும் அதுக்கு காரணம் வந்து தனுஷ் அப்படின்னு சொல்லி தான் வந்து போடுறாங்க. ஸோ தனுஷ் தான் தமிழ் சினிமா துறையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய பொம்பளை பொறுக்கி என்பது போன்ற ஒரு சித்தரிப்பு வந்து கண்டிப்பாக வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய டீமே வந்து இயங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் வந்து நமக்கு டவுட் இருந்துச்சு. ஸோ அதைத்தான் வந்து அவர் வந்து கன்ஃபார்மாக அடித்து சொல்லியிருக்கிறாரு. என்னை பற்றி நல்லா உருட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது அந்த மாதிரி ஒரு உருட்டு தான்.
ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொரு படத்துலேயும் வந்து அவருடைய புகழ் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஸோ தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி, ஹாலிவுட்டுக்கே வந்து கலக்கிட்டு இருக்காரு நம்முடைய தனுஷ் அவர்கள். அவர் வந்து மேன்மேலும் வளர்ந்து அவரை யார் யார் எதுக்குறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல வைத்தறிச்சலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து என்னை போன்றவர்களின் கருத்தாக இருக்கிறது. உழைப்பை நம்பக்கூடிய தனுஷ் நிச்சயம் வந்து தன்னுடைய வ சினிமா வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக இருப்பார் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும். நன்றி, வணக்கம்.